ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. கற்பூர காலை வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் ஸ்லோகம், பாடல், ஆன்மீக கதை வழங்குபவர்கள் பாஸ்கரா கற்பூரம்.
பூஜைக்கென்றே பூத்தது பரிசுத்தமான பாஸ்கரா கற்பூரம் மற்றும் சாம்பிராணி வகைகள், சேலம்.
இன்றைய ஸ்லோகம்.
आञ्जनेयाय विद्महे वायुपुत्राय धीमहि तन्नो हनुमत् प्रचोदयात्।
இன்றைய பாடல்.
ஆறுமுக வேலாயமயாள வந்த பாலா, ஆறுமுக வேலாயமயாள வந்த பாலா, ஏறுமயில் ஏறி விளையாடி வரும் வேலா, ஏறுமயில் ஏறி விளையாடி வரும் வேலா, தென்பழனி வேலா சிவ சண்முகனே பாலா, தென்பழனி வேலா சிவ சண்முகனே பாலா, ஆறுமுக வேலாயமயாள வந்த பாலா, சூரபத்மனை வென்ற செந்தில் வடி வேலா, சூரபத்மனை வென்ற செந்தில் வடி வேலா, சுப்பிரமணிய பாலா எங்கள் சுவாமி மலை வேலா, சுப்பிரமணிய பாலா எங்கள் சுவாமி மலை வேலா, குறவள்ளி நாயகனே விராலி மலை வேலா, குறவள்ளி நாயகனே விராலி மலை வேலா, குறுநகையை அள்ளி வீசும் குமராவடி வேலா, குறுநகையை அள்ளி வீசும் குமராவடி வேலா, ஆறுமுக வேலா எமையாள வந்த பாலா, ஆறுமுக வேலா எமையாள வந்த பாலா.
இன்றைய ஆன்மீக கதை. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. இன்று நாம் காணவிருக்கும் ஆன்மீக கதை கல்லா கடவுளா. கொஞ்ச வருஷங்களுக்கு முன்னாடி வாரியார் சுவாமிகளை பார்க்கறதுக்காக ஒரு பெரிய செல்வந்தர் வாரியார் சுவாமிகள் வீட்டுக்கு வந்தாரு. வந்தவர் ஒரு தட்டு நிறையா கட்டுக்கட்டான பணத்தை வச்சு அதுக்கு மேலே ஒரு துணியை வச்சு மூடி எடுத்துட்டு வந்து வாரியார் சுவாமிகள் கிட்ட கொடுத்தாரு. வாரியார் சுவாமிகள் அந்த தட்டை அவர்கிட்ட இருந்து வாங்காம அவர்கிட்ட, உன்னோட அன்புக்கு நன்றிப்பா, அதோ பார் அங்க ஒரு முருகர் சிலை இருக்கு, அந்த முருகர் சிலைக்கு முன்னாடி வச்சிடு அப்படின்னு சொன்னார். உடனே அந்த செல்வந்தர், சாமி எனக்கு கடவுள் நம்பிக்கைலாம் இல்லை, ஏதோ உங்க மேல எனக்கு ஒரு மதிப்பு, அதனால தான் உங்ககிட்ட கொடுக்கணும் அப்படின்னு எடுத்துட்டு வந்தேன். நீங்க இதை எடுத்துட்டு போயிட்டு அந்த முருகர் சிலைக்கு முன்னாடி வைக்க சொன்னீங்க, எனக்கு முருகர் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை, அது மட்டும் இல்லாமல் அது ஒரு கல், ஒரு கல் எப்படி கடவுளாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். வாரியார் சுவாமிகள், சரியா சொன்னப்பா, கல் எப்படி கடவுளாக முடியும்? சரிதான் சரிதான், இவ்வளோ நாள் இதை பத்தி எனக்கு தெரியாம போச்சு, நீ தான் என்னோட ஞான கண்ணையே திறந்து வச்ச, சரி வாப்பா உக்காரு அப்படின்னு சொன்னாரு. அந்த செல்வந்தரும் சந்தோஷமா வாரியார் சுவாமிகளுக்கு முன்னாடி உக்காந்தாரு. அந்த தட்டை என்கிட்டயே கொடு, நானே வாங்கிக்கிறேன், நீ எங்கேயும் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. செல்வந்தரும் ரொம்ப சந்தோஷமா அந்த தட்டை வாரியார் சுவாமிகள் கிட்ட கொடுத்தாரு. வாரியார் சுவாமிகள் அந்த தட்டுக்கு மேல இருக்கிற துணியை எடுத்து பார்த்து, என்னப்பா இது கட்டு கட்டா பேப்பர் கொண்டு வந்திருக்க, இதை வச்சு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த செல்வந்தர், என்னங்க சொல்றீங்க, இது கட்டுக்கட்டான பேப்பர் இல்ல, இது ரூபா நோட்டு. நீங்க நிறைய நல்ல காரியங்கள் பண்றீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அந்த நல்ல காரியத்துக்கு இது உதவியா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளோ பணம் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. என்னப்பா சொல்ற, இது வெறும் காகிதம் தானே, இது என்னமோ பணம் அப்படின்னு சொல்றியே, அது எப்படி அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த செல்வந்தர், சாமி எனக்கு புரியல, இதுக்கு முன்னாடி நீங்க பணத்தை பார்த்ததே இல்லையா? இது பணம் சுவாமி, இதை போய் பேப்பர்னு சொல்றீங்களே அப்படின்னு சொன்னாரு. மறுபடியும் ஒரு கட்டு பணத்தை கையில் எடுத்துக்கிட்டு, என்னப்பா சொல்ற, இது பேப்பர் தானே, இப்ப நீ என்ன சொல்ல வர, இது பேப்பர் இல்லையா அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த செல்வந்தர், இது பேப்பர் தான் சுவாமி, ஆனால் இது சாதாரண பேப்பர் இல்லை, இங்கே பாருங்க, அந்த பேப்பரில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பேப்பரோட மதிப்பு என்ன அப்படின்னு எழுதியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கவர்னர் அதில் கையெழுத்து போட்டிருக்காரு. அதனால தான் நீங்கள் சொல்கிற மாதிரி இது பேப்பர் தான், ஆனால் இது பேப்பர் மட்டும் இல்லை, பேப்பரில் செய்யப்பட்டிருக்கிற ரூபா நோட்டு, இதுக்கு மதிப்பு அதிகம் அப்படின்னு சொன்னார். என்னப்பா நீ சொல்கிற, பேப்பர் பேப்பர் தானே, அந்த பேப்பருக்குள்ளே எப்படி மதிப்பு இருக்கும், என்னமோ நீ சொல்கிற, அதனால் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த செல்வந்தர், என்ன நம்புங்க சுவாமி, உண்மையிலேயே இது ரூபா நோட்டு, இதுக்கு மதிப்பு அதிகம் அப்படின்னு சொன்னார். நான் ஏன்பா உன்னை நம்பணும், ஏன்னா அது கல் இல்லை, அந்த கல்லுக்குள்ள கடவுள் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன நம்பல, நான் மட்டும் இது பேப்பர் இல்லை பணம் தான் அப்படின்னு ஏன் நம்பணும் அப்படின்னு கேட்டாரு. அது மட்டும் இல்லாம வாரியார் சுவாமிகள் சொன்னாரு, நீ அதை கல்லுன்னு சொல்றியே, அந்த கல்லை அற்புதமான ஒரு சிலையா செதுக்கி அந்த சிலைக்கு மந்திரங்களெல்லாம் ஓதி அபிஷேக ஆராதனைகள்லாம் பண்ணி கும்பாபிஷேகமும் பண்ணி அதுக்குள்ள கடவுள் சக்தியை கொண்டு வந்து நிரப்பி, அது மட்டும் இல்லாம அந்த கடவுளை வேண்டி எத்தனையோ பக்தர்கள் பலனும் அடைஞ்சிருக்காங்க. அப்போ கூட நீ அந்த கல்லை கடவுள்னு நம்பல. ஆனா நான் மட்டும் நீ கொண்டு வந்த கட்டுக்கட்டான பேப்பர்லாம் பணம்னு நம்பணுமா அப்படின்னு கேட்டாரு. செல்வந்தருக்கு ஓங்கி ஒரு அடி அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம வாரியார் சுவாமிகள் சொல்ல வந்தது அந்த செல்வந்தருக்கு நல்லாவே புரிஞ்சது. உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்று நாம் பார்த்த ஆன்மீக கதை கல்லா கடவுளா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸ்ல கற்பூர காலை வணக்கம் அப்படின்னு பதிவிடுங்க. நாளை இன்னொரு ஆன்மீக கதையில உங்களை சந்திக்கிறேன். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.
பூஜைக்கென்றே பூத்தது பரிசுத்தமான பாஸ்கரா கற்பூரம் மற்றும் சாம்பிராணி வகைகள், சேலம்.
ECG cards, Ramayana Mahabharata playing cards. Ramayana மகாபாரதத்திலிருந்து 108 கேரக்டர்ஸை பத்தி நீங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தான். இது ஒரு பிளாஸ்டிக் பிளேயிங் கார்ட்ஸ். ஒவ்வொரு கார்டையும் இண்டிவிஜுவலா ஸ்கேன் பண்ணி அந்தந்த கார்டுல இருக்கிற கேரக்டர் பத்தி யூடியூப்ல தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு குழந்தைங்களும் கத்துக்கிட்டே விளையாடலாம், விளையாடிக்கிட்டே கத்துக்கலாம்.